Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தில் இன்று முக்கிய நிர்வாகிகள் இணைய இருக்கிறார்கள். குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகத்தில் முன்னாள் ஐஆர்எஸ் அதிகாரி அருண்ராஜ் அவர்கள் இன்று இணைய உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு அவர் தனது பதவியை ராஜினாமா செய்த நிலையில் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய இருக்கிறார். அவருக்கு துணை பொதுச் செயலாளர்களில் ஒரு பொறுப்பானது அவருக்கு வழங்கப்படும் என தெரிய வருகிறது. அதே போன்று அதிமுக முன்னாள் எம்எல்ஏக்கள் டாக்டர் ஸ்ரீதரன், ஆர் ராஜலட்சுமி, ஸ்ரீவைகுண்டம் முன்னாள் எம்எல்ஏ டேவிட் செல்வன் ஆகியோரும் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விஜயின் தனி வழக்கறிஞராக இருந்த குமரேசன், முன்னாள் மாவட்ட நீதிபதி, கல்வியாளர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இன்றைய தினம் இணைய இருக்கிறார்கள். தமிழக வெற்றிக் கழகத்தில் தற்பொழுது பல்வேறு முக்கிய நிர்வாகிகளும் இணைய இருப்பதால் கட்சியில் சுறுசுறுப்பாக பணிகளானது நடைபெற இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு டி நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டோர் இணைந்த நிலையில் தற்பொழுது பல்வேறு புதிய ஐஏஎஸ் அதிகாரிகளும் அதே போன்று முன்னாள் எம்எல்ஏக்களும் இன்று தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய இருப்பதனால் தமிழக வெற்றிக் கழகம் வரக்கூடிய 2026 தேர்தலை நோக்கி வீறு நடை போடும் எனவும் கழகத்தின் அடிப்படை பணிகளை வந்து பார்த்தோமெனால் சுறுசுறுப்பாக மேற்கொள்வதற்கு உதவும் எனவும் தற்பொழுது திட்டமிடப்படுகிறது. விஜய் அவர்களுடைய பனையூர் அலுவலகத்தில் இதற்கான இணைப்பு விழாவானது நடத்தப்பட இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.